அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் கண் விதுப்பு அழிதல், kural எண் 1177. உழந்து உழந்து உள் நீர் அருக, விழைந்து இழைந்து வேண்டி அவர் கண்ட கண். விரும்பி நெருங்கி கெஞ்சி கொஞ்சி தலைவனை கண்ட கண்கள் துன்பத்தால் துவண்டு துவண்டு கண்ணில் உள்ள கண்ணீர் இல்லாமல் போகட்டும். Let the eyes which had seen the lover with great desire, going after him, pleaded to look, suffer and become very dry after his separation. துழிப்பா, தேடி ஓடி ஆடி தலைவனை பார்த்த விழிகள் பிரிவால் இன்று நீரின்றி வருந்தி வறண்டு போகட்டும். தேடி ஓடி ஆடி தலைவனை பார்த்த விழிகள் பிரிவால் இன்று நீரின்றி வருந்தி வறண்டு போகட்டும். கவிப்பேரரசு உரை. வேண்டிய காதலரை விழைந்து இழைந்து விடாது துரத்தி கொண்டு கழித்த கண்களே, இன்று அவரை காண முடியவில்லையே என்று வருந்தி வருந்தி உங்களுக்குள் ஆழ்ந்திருக்கும் கண்ணீர் அழுது அழுது அற்றுப்போவீர்களாக. இந்த குறள்ல கண்களுக்கு தலைவி சாபம் கொடுக்கிறார். தன்னுடைய உறுப்பு தான் சாபம் கொடுக்கிறா. ஏன் சாபம் கொடுக்கிறா? இந்த தலைவன் வந்தானே, அவனை இந்த கண்கள் பார்க்காமல் இருந்தால் அவன் பாட்டுக்கும் போயிருப்பான், நான் பாட்டுக்கும் போயிருப்பேன், இருவருக்குள் காதல் மலர்ந்திருக்காது, இன்று இந்த பிரிவு துன்பத்தில் நான் வாடியிருக்க மாட்டேன். சரி, ஒரு தரம் தான் பார்த்துச்சு, பேசாம இருந்ததா கண்கள்? திருப்பி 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 இல்ல திருப்பி திருப்பி ரொம்ப விரும்பி விரும்பி அந்த தலைவனை பார்க்கணும்னு சொல்லி அருகில போய் போய் பார்க்குது. தூரத்தில் இருந்தாலும் கூட்டத்தில் அவன் எங்க இருக்கான்னு இந்த கண்கள் தேடுது. நெருங்கி போய் பார்க்குது, தொலைவில் இருந்தும் பார்க்குது, விரும்பி விரும்பி பார்க்குது, கெஞ்சி கெஞ்சி பார்க்குது, கொஞ்சம் வாப்பா உன்னை நான் பார்க்கணும்னு கெஞ்சி கெஞ்சி பார்க்குது, கொஞ்சி கொஞ்சி பார்க்குது, கண்ணே அமுதே கலைமானே கொஞ்சம் வா உன்னை பார்க்கணும்னு கொஞ்சி கொஞ்சி பார்க்குது. இப்படி எல்லாம் பார்த்த கண்கள் இதுதான் என்ன சிக்கல்ல விட்டுருக்குது, இந்த திராட்டில் விட்டுருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னை காதலிக்க வைத்து தலைவனுடன் இருக்க வைத்து என்னை சிக்கல்ல விட்டதே இந்த கண்கள் தான். இன்று தலைவன் பிரிஞ்சு போயிட்டான், கண்கள் அழுதுகிட்டே இருக்கு. நீ நல்லா அழு கண்களே, உன் கண்களுக்குள் இருக்கும் கண்ணீர் எல்லாம் வெளியில் வந்து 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 நீ வற்றி போவாயாக. ஏன்னா காய்ந்த கண்கள்னால வாழ முடியாது. ஈரப்பசை இல்லைன்னா கண்கள் குருடாயிடும், கருவழி கெட்டு போயிடும், கண்கள் குருடாயிடும். இது வள்ளுவருக்கு தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. அதுதான் சொல்றாரு, தலைவி சாபம் கொடுக்கிறதாக, உன் உள்நீர் அருக அப்படின்னு சொல்லிட்டு கண்களுக்கு தலைவி சாபம் கொடுக்கிறாள்.
இதற்கு ஒரு பாடல். உன்னை நான் கண்ட நேரம் நெஞ்சில் மின்னல் உண்டானது, என்னை நீ கண்ட நேரம் முந்தன் நெஞ்சம் துண்டானது. காணாத அன்பை நான் இங்கு கண்டேன், காயங்கள் எல்லாம் பூவாக. காமங்கள் ஒன்றே என் காதல் அல்ல, கண்டேனே உன்னை தாயாக. மழை மேகம் பொழியுமா, நிழல் தந்து விலகுமா, இனிமேலும் என்ன சந்தேகமா. ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், இங்கு கண்ணீரும் விட வேண்டாம், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன் என்ற ஒரு அற்புதமான பாடல், கவிப்பேரரசு வரிகளில் வந்த பாடல். உழந்து உழந்து உள்நீர் அருக, விழைந்து இழைந்து வேண்டி அவர் கண்ட கண். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழிக்கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி அவர்கள் நாளொரு நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.